தமிழக அரசியல் களம் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்துவிட்டது. தேர்தல் வேலைகளை அனைத்து கட்சிகளும் தொடங்கிவிட்டது. ஆளும் தரப்பில் ரகசிய சர்வேக்கள், அதில் திமுகவுக்கு அதிர்ச்சியூட்டும் ரிப்போர்ட்டுகள் தான் கிடைத்துள்ளது. அதிலும் உட்கட்சி பிரச்சனை தலைமையின் தலையில் கத்தியை தொங்கவிட்டுள்ளது. இதற்காக கட்சி நிர்வாகிகளை ஒருங்கிணைப்பதற்காக அமைக்கப்பட்ட ஒருங்கிணைப்பு குழு அதனிடம் சென்று குறைகளை சொல்லும் நிர்வாகிகளின் பிரச்சனைகள் இதுவரை ஒன்று கூட சரி செய்யப்படவில்லையா? இதை அறிந்ததால் தான் முதல்வர் ஸ்டாலின் ஏகப்பட்ட உட்கட்சி பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்க முடியாது, ஒருங்கிணைப்பு குழுவை நம்பியிருந்தால் வேலைக்கு ஆகாது என்கிற முடிவில் நானே தொகுதி வாரியாக ஆலோசனை நடத்துவேன் என்ற பொதுக்குழுவில் அறிவித்தார். அதைத் தொடர்ந்தே உடன்பிறப்பே வா என்ற நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுநாள் வரையில் கட்சி ஆட்சி தொடர்பான குறைகளை கேட்க முதல்வர் காது கொடுத்ததே இல்லை. நிர்வாகிகள் யாரேனும் குறைகளை சொல்ல முற்பட்டாலும் குறை சொன்ன நிர்வாகிகளையே கடிந்து கொள்வார். எனவே எந்த நம்பிக்கையில் இப்போது நிர்வாகிகள் அவரிடம் குறைகளை சொல்வார்கள்? கூட்டம் எப்படி நடக்கப் போகிறதோ என்று அச்சப்படுகிறார்கள் சீனியர்கள். இது ஒரு புறம் இருந்தால் மணல் குவாரிகளில் அமலாக்கத்துறை நடத்திய ரெய்டுக்கு பிறகு அந்த பிசினஸில் மேலிடம் மிக கவனமாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஆண்டுக்கு ரூபாய் 10,000 கோடிக்கு மேல் நடக்கும் இந்த பிசினஸ் மூலம் கிடைக்கும் பல நூறு ஸ்வீட் பாக்ஸ்களை விட்டுவிடவும் மேலிடத்திற்கு மனது இல்லை. அந்த இனிப்பு ஆசையில்தான் பிரச்சனைகள் பல இருந்தாலும் கோட்டை மணல் புள்ளிகளை வைத்தே இதுநாள் வரையில் தொழில் செய்து வந்தார்கள். ஆனால் வரவு செலவு கணக்கில் ஏகப்பட்ட குளறுபடிகள் ஏற்படவே பிசினஸை கடந்த டிசம்பர் மாதமே வேறு கைகளுக்கு மாற்ற தயாரானது மேலிடம். அதற்கான அனைத்து வேலைகளையும் முன்னின்று கவனித்தது முருகன் பெயர் கொண்ட மாவட்ட மாண்புமிகுதான். ஆனால் கோட்டை மணல் புள்ளிகளிடமிருந்து பிசினஸை கைமாற்ற துறையை கவனித்து வந்த அப்போதைய சீனியர் மாண்புமிகு விரும்பவில்லை. அதனால் பிசினஸை கைமாற்றுவதில் கடும் இழுபறி நீடித்தது. இந்த நிலையில் மணல் விவகாரத்தில் தான் நமக்கு பெரும் கெட்ட பெயர் வந்திருக்கிறது, அது வேண்டாம், அரசே ஏற்று நடத்த சட்டத்தை கொண்டு வருவோம் என்று தலைமைக்கு நெருக்கமான சில அதிகாரிகள் அட்வைஸ் செய்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து தேர்தலுக்கு இன்னும் குறுகிய காலமே இருக்கிறது. பிசினஸில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துவிடக் கூடாது, ஸ்வீட் பாக்ஸ்களும் தங்கு தடையின்றி வந்துவிட வேண்டும் என்ற கண்டிஷனோடு மீண்டும் சீனியர் அமைச்சர் கண்காணிப்பில் புது டீமை உருவாக்கி இருக்கிறது மேலிடம். மேலும் இவை அனைத்தும் மேலிட மாப்பிள்ளைதான் கண்ட்ரோலா. இதனால் கடுப்பில் உள்ள சீனியர் அமைச்சர் கனிம வள முறைகேடுகள் குறித்து DELHIக்கு ஒரு ஃபைலை அனுப்பியுள்ளார். இதில் மாப்பிள்ளை குறித்துதான் பல சீக்ரெட்டுகள் இருக்கிறதா. இதைத்தான் DELHIயும் எதிர்பார்த்து காத்திருந்த வேளையில் வசமாக சிக்கியுள்ளார் மேலிட மாப்பிள்ளை. அதன்படி மாதம் 120 ஸ்வீட் பாக்ஸ்கள் என மேலிடத்திற்கு கொடுக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் கைமாற்றப்பட்டுள்ளது மணல் பிசினஸ். இந்த ஜூன் மாதத்திற்கான ஸ்வீட் பாக்ஸ்களை மேலிடத்திற்கு கொடுத்துவிட்டு சென்னை KK நகரில் அலுவலகத்தையும் திறந்திருக்கிறார் புதிய டெண்டர் எடுத்தவர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.